بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده لا شريك له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. கணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, நண்பர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு மனிதன் குளியலறையிலே இருக்கின்ற பொழுது அங்க சுத்தி குளித்தல் போன்ற விடயங்களிலே பிஸ்மி கூறுவதின் சட்டம் என்ன? பிஸ்மி கூறுவது கட்டாயம் கூற வேண்டுமா அல்லது முஸ்தஹப்பா என்ற கேள்விக்கு சுருக்கமாக, ஒரு மனிதன் குளியலறையிலே இருக்கின்ற பொழுது நாவினால் பிஸ்மி கூறுவது, உள்ளத்தினாலேயோ நாவினாலேயோ பிஸ்மி கூறுவது வாஜிபாகாது. ஏனென்றால் லா உதுவ லிமன் லம் யுஸம்மில்லா, அல்லாஹ்வுடைய பேரை கூறாதவனுக்கு ஒதுவில்லை என்ற ஒரு செய்தி ஹதீஸிலே வந்திருக்கிறது. ஆனால் அந்த ஹதீஸ் பலமான ஹதீஸ் அல்ல, லைஸ பில் கவி, பலமான ஆதாரமாக முன்னெடுப்பதற்குரிய ஹதீஸா இல்லை என்பதனால உள்ளத்தினாலேயோ நாவினாலேயோ பிஸ்மியை மொழிவது கூறுவது பொருத்தமாகாது. இமாம் அஹமது ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி சொன்னார்கள், லா யஸ்ஸிஹு அனின் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஃபி தஸ்மியத்தி ஃபில் உலூ ஷையின். அங்க சுத்தி செய்வதிலே பிஸ்மி கூறுவது சம்பந்தமாக நபிகளாரை தொட்டும் எந்த ஒரு சஹீஹான செய்தியும் வரவில்லை என்று குறிப்பிட்டிருக்கிறார். அந்த கருத்தைத்தான் அல் முவஃபக் இப்னு குதாமா ரஹ்மத்துல்லாஹி அவர்களும் ஆதரிக்கின்றார்கள். ஆகவே அன்ன தஸ்மியத்து ஃபில் உலூ சுன்னத்துன் லா வாஜிபத்துன், அங்க சுத்தி செய்வதிலே ஒது செய்வது, அங்க சுத்தி செய்வதிலே பிஸ்மி கூறுவது சுன்னா முஸ்தஹப், அது கட்டாயம் அல்ல. இன்னும் மா ஹுக்குமு துஹூல் இலல் ஹம்மாம் பிஅவ்ராக்கின் ஃபீஹா இஸ்முல்லாஹி, அல்லாஹ்வுடைய பேருள்ள பேப்பர்களை எடுத்துக்கொண்டு கழிவறையிலே குளியலறையிலே நுழைவதனுடைய சட்டம் என்று கேட்கப்பட்டது. யஜூசு துஹூல் ஹம்மா பி அவ்ராக்கின் ஃபீஹா இஸ்முல்லாஹ், அல்லாஹ்வுடைய பேருள்ள பிரசுரங்கள் பொக்கெட்டில் இருந்தால் வெளிப்படையாக இல்லாமல் மறைமுகமாக மறைக்கப்பட்டதாக இருந்தால் நுழைவது ஜாயிஸாகும்.
ஏனென்றால் பேர்நாமங்கள் பெரும்பகுதி அல்லாஹ்வுடைய பேர் நின்றும் உள்ளதாக இருக்கும். அப்துல்லா, அப்துல் அசீஸ், ஒமா அஸ்பஹா இவைகள். ஆகவே மறைக்கப்பட்ட நிலையில் அதை உள் எடுத்துச் செல்வதிலே ஃபலா பஅஸ், தவறில்லை, குற்றமில்லை. மேலும் ஹுக்மு துஹூல் பில் முஸ்ஹபில் ஹம்மாம், குளியல் அறையிலே குர்ஆனை எடுத்துச் செல்வதுடைய சட்டம் சம்பந்தமாக மார்க்க அறிஞர்கள் கூறுகின்ற பொழுது சொல்கின்றார்கள், லா யஜூசுல் இன்சான், ஒரு மனிதனுக்கு ஜாயிஸாகாது குளியலறையின்பால் குர்ஆனை நுழைப்பதை எடுத்துச் செல்வது ஜாயிஸாகாது. எல்லோருக்கும் தெரியும், குர்ஆன் கண்ணியமானது, மகத்தானது, பொருத்தமான இடங்கள் அன்றி பொருத்தமற்ற இடத்துக்கு அதை எடுத்துச் செல்லக்கூடாது. அதே போல ஹுக்மு துஹூல் ஹம்மாம் மக்சூஃபு ரஅஸ், தலை விரித்தவனாக குளியல் அறையிலே, ஹம்மாமிலே, கழிவறையிலே நுழைவதன் சட்டம். துஹூல் ஹம்மாம் மக்சூஃப் ரஅஸ், தலை விரித்தவனாக குளியல் அறையிலே நுழைவது லா பஅஸ பிஹி, அது தவறில்லை. இருந்தாலும் ஃபுகஹாக்கள், சட்ட வல்லுநர்கள் இஸ்தஹப்ப, அதை முஸ்தஹப்பாக காண்கிறார்கள். தகத்தியத்து ரஅஸ் இந்த துஹுல் ஹலா, கழிவறையில் நுழைகின்ற பொழுது தலையை மறைத்து நுழைவது முஸ்தஹப் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதே போல கழிவறையிலே அல்லது குளியலறையிலே உண்ணுவது பருகுவது, கழிவறை குளியலறை அது தேவையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி உரிய இடம், அது சாப்பிடுவதற்காக உரிய இடமல்ல. ஆகவே தேவையான தன்னுடைய தேவையை முடித்த அளவு முடித்துவிட்டு வெளியேறுவது அவசியம். தேவையளவு மட்டும்தான் அதிலே தங்கியிருக்க வேண்டும். மாற்றமாக உண்ணுவது குடிப்பது நீளமாக அங்கு தரிபட நிலை ஏற்படும், அது அவசியமாகாது. அதை விட்டு நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே போல ஹல் யஜூசு அல் பவுலு காயிமன், நின்றவனாக சிறுநீர் கழிப்பது ஜாயிஸாகுமா என்றால், நின்றவனாக சிறுநீர் கழிக்க வேண்டிய தேவை ஏற்பட்டால் இரண்டு நிபந்தனையை நாங்கள் கவனத்தில் எடுத்துக் கொள்ள வேண்டும். ஒன்று, சிறுநீர் கலப்பதிலிருந்து நாம் பயப்படாதிருக்க வேண்டும். ஆடையிலோ மேனியிலோ சிறுநீர் படாதிருப்பதை நாங்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். வேறு யாரும் தங்களுடைய அவுரத்தை பார்ப்பதிலிருந்து நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும், மறைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ஆலம் பிஸ்ஸவாப்.